விவாகரத்து வாங்கினது உறுதிதான் அப்படின்னு சொல்லி ஹன்சிகா அவங்க இப்ப சமீபத்துல வெளியிட்ட வீடியோல ரசிகர்களே வந்து புரிஞ்சுக்கிட்டு நிறைய கருத்துக்களை பதிவிட ஆரம்பிச்சிட்டாங்க. கெனிஷா மாதிரி ஆள் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு ரவி வந்து பேசியிருக்க விஷயங்கள் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. ஏன் வந்து இப்படி சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை எல்லாம் கூட எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஹன்சிகா அவங்க வந்து பிரபலமான நடிகை. இவங்க வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுவும் அந்த திருமணத்துல அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய நண்பர்கள்னு சொல்லி பிரம்மாண்டமா அந்த திருமணத்தை நடத்தினாங்க, எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில ஹன்சிகா அவங்க அதுக்கப்புறம் கூட படங்கள்ல நடிக்கவே மாட்டாங்க, தொழில மட்டும்தான் கவனம் செலுத்த போறாங்க, இனிமேல் பிசினஸ் எல்லாம் பாத்துக்க போறாங்க அப்படிங்கிற நியூஸ்லாம் நம்ம நிறையவே பார்த்தோம். ஆனாலும் அவங்க அதுக்கப்புறமும் ஒரு சில படங்கள்ல நடிச்சாங்க. இந்த நிலையில ஹன்சிகா அவங்க வந்து இப்ப அவங்களுடைய கணவரை பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து வேகமா பரவுச்சு. இதை தொடர்ந்து சமீபத்துல அவங்க திருமண புகைப்படங்கள்ல இருந்து எல்லாமே வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி, இந்த விநாயகர் சதுர்த்தி கூட தனியா தான் வந்து விநாயகர் சதுர்த்தியை வந்து கொண்டாடி இருக்காங்க. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. நிறைய பேர் இதை பார்த்துட்டு உண்மைதான் போல, அப்ப உண்மையாவே வந்து ஹன்சிகா பிரிஞ்சுட்டாங்க போல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து உங்களுக்கு கடவுள் ஆசீர்வாதமும் அன்பும் கிடைக்கட்டும், உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லதா மாறட்டும், எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு எல்லாம் ரசிகர்கள் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, ஜெயம் ரவி அவர் பாத்தீங்கன்னா நேத்து அவரோட ஸ்டுடியோ வந்து ஓபன் பண்ணியிருந்தாரு. ரவி மோகன் தனியா ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. அதோட தொடக்க விழா தான் நந்தம்பாக்கத்துல நடந்துச்சு. இந்த விழாவை கோலாகலமா நடத்தினாரு. குறிப்பா சிவகார்த்திகேயன் அவரு, கார்த்தி அவரு, எஸ்.ஜே. சூர்யா அவரு, யோகி பாபு அவரு, ரவிமோகன் அவருடைய அம்மா, அண்ணன்னு திரையுலகை சார்ந்த பல பேரும் கலந்துக்கிட்டாங்க. முக்கியமா நடிகை ஜெனிலியா தான் கணவரோட கலந்துக்கிட்டாங்க. அப்ப சந்தோஷ் சுப்பிரமணியம் படத்துல சில காட்சியெல்லாம் ரீக்ரியேட் பண்ணியிருந்தாங்க. இந்த நேரத்துல நான் ஒரு ஆளுக்கு நன்றி சொல்லணும். அவங்க இல்லைன்னா இன்னைக்கு இந்த விழா நடந்திருக்காது. இந்த விழா நடக்க காரணமே அவங்க தான். அவங்க வேற யாரும் இல்ல, கெனிஷா தான். ஒரு கட்டத்துல நம்மளுக்கு யாருமே இல்லாதப்ப வந்து நிறைய பேர் உதவி செய்ய கடவுள் அனுப்புவாங்க. அந்த வகையில பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், அப்படி கடவுள் கொடுத்த பரிசு தான் எனக்கு கெனிஷா. அவங்க இல்லைன்னா இன்னைக்கு நான் இல்லை. இப்படி எல்லாருக்கும் ஒருத்தர் அமையணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. அவங்க வாழ்க்கை அமைஞ்சாதான் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருப்பாரு. இதை பார்த்த நிறைய பேர் ரவிமோகன் நீங்க வந்து உங்க நல்ல வாழ்க்கையை தொலைச்சிட்டு இப்ப கெனிஷா அப்படிங்கிற இவங்க சொல்றதை கேட்டுட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரியே இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட அவங்க வந்து நிறைய கருத்துக்களை பதிவிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் ஒரு பக்கம் வந்து ஏதோ உங்க பாஸ்ட் லைஃப் தான் முடிஞ்சிருச்சு, இனி இருக்க லைஃபாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமா வாழுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆரம்பத்துல ரவி அவரை எல்லாருமே கண்டபடியா திட்டுனாங்க. கெனிஷா அவங்க கூட புகைப்படம் பதிவிட்டதுக்கோ, அடிக்கடி அவங்களோட சேர்ந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கோ. ஆனா கெனிஷா அவங்களும் இப்ப இந்த ரவி மோகன் ஸ்டுடியோல ஒரு பார்ட்னரா இருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்து இவரும் வந்து படங்கள்ல நிறையவே வந்து கவனம் செலுத்த வாய்ப்பு இருக்குங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.